என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, பைசன் திரைப்படம் ரிலீஸ் ஆன உடனே, அதாவது திருநெல்வேலி ராம் தேட்டரில் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சேப்பச்சை கொடியை வந்து காட்டி கோலாகலமாக கொண்டாடிட்டு இருந்தீங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஏன்னா ஒரு சினிமா, நம் சமூகத்தை சார்ந்த ஒரு இயக்குனர், அவரோட படத்தை படமாக பார்த்து நீங்கள் வந்து கொண்டாடுறதுல தவறு ஒன்றும் கிடையாது. அங்கே ஏன் சமூக கொடியை தூக்கிட்டு போகணும் அப்படின்ற இங்கே ஒரு கேள்வி எழும்புது. இந்த குக்கான ஒரு மதிப்பு ஒன்று இருக்குது. அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த திருவிழா தேதிகளில் கொடியை பிடிச்சி ஆட்டுறது என்ன, அப்புறம் இந்த இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்க்காண்டி கொடியை ஆட்டுறது, இந்த மாதிரி சினிமா தேட்டரில் போய் கொடியாட்டுறது, ஸ்க்ரீன் முன்னாடி கொடியாட்டுறது, இதுதான் சமூக முன்னேற்றம் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. இது முற்றிலும் தவறான ஒரு செயல். அதாவது இன்றைக்கி வந்து ஏற்கனவே சியான் விக்ரமுக்கு வந்து ஒரு சாதிய முத்திரையை குத்திட்டீங்க. பிரசாத்லேருந்து விக்ரம்லேருந்து குத்திட்டீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமுடைய மகன் திரு அர்ராப்பில் அவருக்கும் அடுத்து சாதி முத்திரை குத்தணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? எந்த இடத்துலையாவது நடிகர் விக்ரம் நான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சாதிக்காரன் தான் அப்படின்னு எங்கேயாவது காமிச்சிருக்காங்களா? கிடையாது. அவர் ஒரு நடிகராக வலம் வரணும், நல்ல பெரும் புகழ் எடுக்கணும், நல்ல உச்சத்தை வந்து பெற்றுட்டாரு நடிகர் சியான் விக்ரம். சரிங்களா? அடுத்து அவங்களோட பையன் வராப்புல, அவரும் அந்த மாதிரி உச்சத்துக்கு போகணும். ஆனால் நீங்கள் ரொம்ப கேவலமாக இருக்குது இந்த சேலை பார்க்கும்போது, உண்மையிலே கேவலமாக இருக்குது. அந்த இடத்துல போய்கிட்டு அதாவது விக்ரமோட மயன் இவர் எங்கள் சாதிக்காரர் தான் அப்படின்னு போய் எந்த இடத்துலையாவது நடிகர் சூர்யா கார்த்திக் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யார்? சிவகுமார் மயன், அவர் கவுண்டர் சமூகத்தை சார்ந்த. எங்கேயாவது ஒரு கவுண்டர் சமூகம் தன்னை போய் அந்த தேட்டரில் வந்து சூர்யா படம் என்னைக்காவது ரிலீஸ் ஆகும்போது போய் கொடியை காமிச்சிட்டு இருந்திருக்குதா? கிடையாது. என்ன அப்படி ஒவ்வொரு நடிகர்களை பற்றி நிறையா சொல்லலாம். அதே சமூகம் இல்லை தேட்டரில் போய் என்னைக்காவது கொடியை காட்டி கொண்டாடி பார்த்துருக்கீங்களா? கிடையாது. எல்லா சமூகமும் படத்தை படமாக பார்க்குறாங்க. அதே சமயம் அந்த படத்தை எப்படி சப்போர்ட் பண்ணணுமோ, எப்படி வெற்றி பெற வைக்கணுமோ அதற்கான வேலையை மட்டும்தான் முன்னெடுக்கிறாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க மட்டும்தான் என்ன, அதாவது தேட்டருக்குள்ளே போகும்போதே அந்த சிவப்பச்சை கொடியை கொண்டு போயிடுறது. இந்த கொடியெல்லாம் ஒருத்தன் பாதிக்கப்பட்டு கிடக்கும்போது, ஒருத்தன் வெட்டுப்பட்டு கிடக்கும்போது, ஒருத்தன் உரிமைக்காண்டி போராடும் போது ஒருத்தன் கூட வந்து கொடியை பிடிச்சிட்டு இங்கே வர்றதில்லை. இன்றைக்கி ராம் தேட்டரில் அவ்வளோ பேர் வந்து கொடியை பிடிச்சிட்டு போய் ஆட்டம் பாட்டம் கொண்டாடுறதை நாங்கள் பார்க்குறோம். இதே தென் மாவட்டத்தில் உங்கள் பகுதியில் தானப்பா அத்தனை படுகொலை நடந்துச்சு. அவனுக்காண்டி நாங்களாம் இங்கே மதுரை பக்கத்து இருந்து அங்கிட்டு வந்து கதியாக கடந்தமே. அங்கே ஒருத்தன்ட்டும் அந்த உணர்வு இல்லை. ஆனால் அந்த செத்து இறந்து இறப்புக்கு அதை இறுதி மரியாதையில் மட்டும் கொடியை காட்டிக்கிட்டு அப்போ தான் வீரம் வரும், விவேகம் வரும். என்ன எப்படி எடுத்துக்கிறேன்னு தெரியல நம்ம இளைஞர்களை. அதாவது சமூக முன்னேற்றம்னா முதல்ல என்னன்ற தெரிஞ்சுக்கங்க. நான் என்னடா அப்படி சொல்கிறேன்னு நீங்கள் எது தவறாக எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. சரிங்களா?
இன்றைக்கி தம்பி தீபக் பாண்டியனை இன்றைக்கி நிறைய பேர் நெல்லை பகுதியில் மட்டும் இல்லாமல் அனைத்து மாவட்டங்கள்லையுமே இன்றைக்கி வந்து பசுபதி அண்ணனுக்கு அடுத்தபடியாக தம்பி தீபக் பாண்டியனை வச்சு பார்த்துட்ருக்கேன். தம்பியோட பாதைகள் எப்படி இருந்தது? என்னோட பாதைகள் தான் தடம் புரண்டுருச்சு. என்ன ஆயுதத்தை எடுத்து என்னோடய வாழ்க்கையை அழிச்சிட்டேன். நீ தயவு செஞ்சு மது போதையிலேருந்து வெளியில் வா, கல்வியில் முன்னேறு, நல்லா படிங்க, பத்தாவதுக்கு மேலே படிக்க மாட்டேங்க, நீங்கள் படித்து மேலே வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாப்புல. எந்த இடத்துலையா தம்பி தீபக் பாண்டியன் தேட்டரில் போய் சிவப்பச்சை கொடியை காட்டுங்க, அதுதான் சமூகம் முன்னேறும், திருவிழா தேதிகளில் போய் கொடியை காட்டுங்க, அதுதான் சமூகம் முன்னேறும் என்னைக்காவது தம்பி தீபக் பாண்டியன் சொல்லியிருக்காங்க? இல்லை எந்த தலைவராவது சொல்லியிருக்காங்களா? அப்போ ஒரு சமூகத்தில் ஒருத்தன் பாதிக்கப்படும் போது அவனுக்கான உரிமை போராட்டத்துக்கு இங்கே திரளாத இந்த இளைஞர்கள் கூத்தாடவும் கொண்டாடவும் மட்டுமே இந்த சிவப்பச்சையை தூக்கி பிடிப்பேன் அப்படின்னா எப்படி உங்களை எடுத்துக்கிறது? இப்போ நான் வந்து இதை நீங்கள் இந்த கொடி இல்லாமல் நீங்கள் போய் அங்கே நீங்கள் ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடி இருந்தீங்க அப்படின்னா நான் உங்களை வந்து இதை கேள்வி கேட்க போகிறதே கிடையாது. ஆனால் இந்த சிவப்பு பச்சை வர்ண கொடி என்பது இந்த மக்களுக்காக எத்தனையோ பேர் வந்து உயிர் தியாகம் வந்து பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க, இந்த மக்களுக்கான உணர்வுக்காண்டி போராடி இருக்காங்க. என் பைசன் படத்திலோட நான் எதுக்காண்டி கத்தி எடுத்தனோட இங்கே மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி பாண்டியராஜாவோட கேரக்டரில் பசுபதி என்ன சொல்கிற மாதிரியே ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. அப்போ எதற்காண்டி இவங்கெல்லாம் போராடணும்னு கூட தெரியாத அளவுக்கு இன்றைக்கி இந்த கொடியை பிடிச்சி நீங்கள் ஆடுறது என்பது வருத்தத்தை ரொம்ப அளிக்குது. எல்லா நியூஸ்லேயும் அத்தை எடுத்து போடுறோம், இந்த பார் கொடியில் போட்டு ஆடுறோம். மாரி செல்வராஜனே நம்ம சாதிக்காரு தான், இல்லைன்னு சொல்ல வரல. என்னைக்காவது முத்தையா படம் ரிலீஸ் ஆகும் போது முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்க யாராவது தேட்டரில் போய் அந்த கொடியை ஆட்டிட்டு தெரிஞ்சிருக்காங்க பார்த்துருப்போமா? பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த படத்தை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போனால் அந்த படத்தை எப்படி கொண்டாடணுன்றதை அவங்களுக்கு தெரியுது. அதே போல் தான் நம்ம கார்த்தியாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், சூர்யா விக்ரம் இப்படி இந்த ரெண்டு கதாபாத்திரத்தில் தான் பார்க்கப்படும். ஏன்னா இன்றைக்கி எங்கேயாவது வந்து ஒரு கவுண்டர் சமூகம் வந்து கொடி பிடிச்சி ஆட்டுதா, இல்லை வேறு எந்த சமூகமும் ஆட்டுதா? கிடையாது. இப்போ நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் மட்டும் ஏன் இன்னும் வந்து இவ்வளோ இதாக இருக்கீங்க அப்படின்றது ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஏன்னா படத்தை படமாக பாருங்கள். தயவு செஞ்சு விக்ரமுக்கு குத்துன அந்த சாதிய முத்திரையை தயவு செஞ்சு துருவ விக்ரமுக்கு குத்தாதீங்க, சரிங்களா? அவரெல்லாம் இன்னும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளைஞர், சரிங்களா? சினி ஃபீல்டில் இன்னும் மேலே வரக்கூடிய விக்ரமோட இன்னும் உச்சத்தை எட்டப்படக்கூடிய ஒரு நடிகர், சரிங்களா? எந்த இடத்துலையும் விக்ரம் வந்து நான் அந்த சாதித்தாரேன் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கல. ஏன்னா துருவம் அப்படித்தான், நான் ஒரு சிறந்த நடிகன், என்னோட நடிப்பு திறமை இவ்வளோ இருக்குது, நான் என்ன கேரக்டர் வேணாலும் நடிப்பேன் அப்படின்னு விக்ரம் வந்தாப்புல, சியான் விக்ரம். அதே போல் அவங்க பையன் வராப்புல, எந்த கேரக்டர் கொடுத்தாலும் எங்கள் அப்பாவை மிஞ்சி நான் நடிப்பேன் அப்படின்னு வராப்புல. ஸோ நீங்கள் வந்து ரசிகர்களாக மட்டும் அவரை சப்போர்ட் பண்ணுமே தவிர்த்து வந்து தயவு செஞ்சு இந்த சாதிய போர்வைக்குள்ள அவரை வந்து திணிக்காதீங்க, சரிங்களா? இன்னும் நம்ம சமூகத்தில் இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்று சமூகங்கள் எடுத்துக்கங்க, யாருமே பெரும்பான்மையாக சமூக அடையாளத்தோட விஷயம் பண்ணுறதில்ல. நீங்கள் நல்லா பட்டியல் பிரிவுக்குள்ளேயே நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய யூடியூபராக இருக்காங்க. அவங்களாம் தன்னோட சாதி அடையாளத்தை காட்டிக்காமல் அவங்க ஆக்டிவிட்டியாக அவங்க பக்கத்தில் இருக்க தெருவுகளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சி போடலாம், இவங்க இந்த கம்யூனிட்டி சார்ந்தவங்க, அவங்க இதை சார்ந்தவங்க அப்படின்னு.
ஏன்னா அப்படி உங்களோட திறமைகளை வெளில கொண்டு வரணும். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, மொக்க பாய்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் இருந்துச்சு. வயசான பாட்டிகளை வச்சு பண்ணுவாப்புல மாரிமுத்துன்ற சகோதரன். அது எந்த இடத்துலையுமே அவர் வந்து தன்னை சாதியாக காட்டிக்க மாட்டாப்புல. எல்லாருக்குமே ஒரு நடிப்பு திறமை வந்து இருந்தது. ஆனால் அந்தந்த இடங்களை பார்க்கும்போது நம்ம தெரியும், சரி நம்ம பசங்களாக இருக்குமா அப்படின்ட்டு நம்ம தொடர்பு கொண்டு கேட்கும்போது ஆமாம் பிரதர் அப்படின்றத நம்ம அடையாளப்படுத்திக்கிறாப்புல. அவர் கடந்து வந்த வழிகளில் நிறையா விஷயங்களை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணாப்புல. ஆனால் இன்றைக்கி அதை அவரால் ரன் பண்ண முடியல, ஏன்னா அவரோட குடும்ப சூழ்நிலை. அந்த மாதிரி திறமை உள்ள ஆட்களை நம்ம வெளிக்கொண்டு வரணும். நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்துட்டாங்க அப்படின்னோடனே வந்து வர்றாங்க அப்படின்னு இப்போ இன்னும் நிறைய பேர் பேர் நான் சொல்ல முடியும். இன்றைக்கி வளர்ந்து வந்துட்டு இருக்காப்புல தம்பி ஒரு ஆள், ஏன்னா அவர் பேரை நான் சொல்ல எனக்கு மனசு வரல, ஏன்னா அவருக்கும் ஒரு சாதிய முத்திரை குத்திடுவீங்க. என்ன தயவு செஞ்சு வரட்டும், சினி ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு சீரியலாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு இதில் அவங்க மேலே வரட்டும். தயவு செஞ்சு இந்த சாதிய அடையாளத்தை காமிச்சு தயவு செஞ்சு அவங்களுக்கு சாதிய முத்திரையை குத்தாதீங்க அப்படின்றத ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். என்னைக்காவது அவங்க அடையாளப்படுத்துகிறாங்க, நான் இந்த சாதிக்காரன் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறாங்க அப்படின்னா அன்னைக்கு நீங்கள் வந்து அவரை தூக்கி வச்சு கொண்டாடுங்க. ஸோ நடிகரை நடிகராக பாருங்கள், தயவு செஞ்சு சாதிக்களை வந்து உள்ளே கொண்டு வராதிங்க. அது நீங்கள் நினைக்கிறீங்க பெருமையாக, ஆனால் அவர்களுக்கு அவங்களோட வளர்ச்சியை நீங்களே தடுப்பது என்பது. ஏன்னா போனால் உங்கள் சாதிக்காரர்களுக்கு மட்டும்தான் அந்த படம் பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியே ஒரு மனநிலை போக்கு உருவாகிறோம். ஸோ துருவ் விக்ரம் வந்து வளர்ந்து வரக்கூடிய நபர், சரிங்களா? அவரோட இந்த பைசன் படத்தில் அவருடைய அந்த ஆக்டிங் எல்லாமே பார்த்துருப்பீங்க, நடிப்புகள் வந்து அவ்வளோ அட்டகாசமாக வந்து நடிச்சிருக்காப்புல. ஸோ அவரை நீங்கள் மறுபடியும் சியான் விக்ரம சாதிய வட்டத்துக்குள்ள கொண்டு வந்த மாதிரி தயவு செஞ்சு துருவையும் கொண்டு வந்துடாதீங்க அப்படின்றத நம்ம இளைஞர்கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கிறேன், சரிங்களா? படத்தை படமாக பாருங்கள். திரையரங்குகளுக்குள்ளே தயவு செஞ்சு இந்த சமுதாய கொடியை, சிவப்பச்சை வர்ணக்கொடியை கொண்டு போகிறத தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, சரிங்களா? இது உண்மையிலேயே வந்து நம் சமூகத்தை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த கொடிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது, அந்த கொடிக்குன்னு ஒரு வாழ்வியல் இருக்குது, அந்த கொடிக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குது. ஸோ அதை மட்டும் எந்த இடத்துல அந்த கொடியை தூக்கி பிடிக்கணுமோ அந்த இடத்துல கொடியை தூக்கி பிடிங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் தூக்கி பிடிச்சி தயவு செஞ்சு சமூகத்தை இழிவுபடுத்தாதீங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை என் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞருக்கு உங்கள் கூட பிறந்த சகோதரனாக இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். ரொம்ப வருத்தம் அளிக்குது அது போன்ற காட்சிகள். இது போன்ற உங்களுடைய போக்குகளை மாற்ற வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.